Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்த்து முடித்தது எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ஸ்டவ்வில் பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பாவக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கதை இதில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு நம்ம இதை பொரிச்சுக்கலாம். ஃபுல்லும் வேகக்கூடாது. இப்போ வெந்ததுன்னா சிப்ஸ் ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு பாதி வெந்தால் சரியாக இருக்கும். அப்போ அந்த கசப்பெல்லாம் இருக்காது. அதில் கொஞ்சம் நம்ம இப்போ உப்பு சேர்த்துப்போம். இதோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் வணக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரித்து குழம்பு வைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பாவக்காய் குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா பாதி வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துட்டு அதே பேனில் 1 ஸ்பூன் கடுகு போட்டுப்போம். 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நான் அது கூட ஒரே ஒரு பூண்டு பல் தோலோட தட்டி சேர்த்துருக்கேன். அப்போ அந்த வாசம் வந்து நல்லா இருக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு பொரிஞ்ச பிறகு ஒரு 10 பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இதை கொஞ்சம் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்குங்க. இது கொஞ்சம் வதங்கினதும் நான் 2 பெரிய வெங்காயம் கொஞ்சம் சுமார் சைஸாக எடுத்து 2 வெட்டி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் வதக்குங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் தக்காளி நான் கட் பண்ணி போடாமல் 2 தக்காளி மிக்சியில் 1 2 அடித்து பேஸ்ட்டாக போடுறேன். ரொம்ப நைஸாக அடிக்காதீங்க, கொஞ்சம் 1 2 இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அதையும் போட்டு இது கூட நல்லா வதக்குங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி அந்த குழம்பு வைக்கிறனால தக்காளியை நான் அடித்து போட்டிருக்கேன்.
இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதங்குனதும் இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துப்போம் காரத்துக்கு. இதுவே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம தனி மிளகாத்தூள் போட்டிருக்கனால நல்லாவே இது காரமாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கிண்டிக்கிறேன். இது நல்லா இந்த மசாலாலாம் இந்த வெங்காயம் பூண்டில் சேர்கிற அளவுக்கு நல்லா இப்படி கிண்டி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்படி கிண்டிக்கங்க. இந்த அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம். இந்த மசாலா புளி வாடை எல்லாம் கொஞ்சம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாவக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா பாவக்காய், அதை இதில் சேர்த்துப்போம். இது நல்லா பாதி வெந்துருச்சு. அதனால் இதில் இப்போ சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கங்க. உடச்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாதி வெந்திருக்கனால கொஞ்சம் உடஞ்சிரும். நல்லா பார்த்து கிண்டி விடுங்க. இப்போ இந்த அளவு கொதிக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. வாசம் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சுருவோம். அப்போ நல்ல பாவக்காவும் வெந்துடும், குழம்பும் நல்ல திக்காகி அந்த கிரேவி ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்படி திறந்து பாருங்கள். நல்லா எப்படி குழம்பு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்ல பாவக்காயெல்லாம் வெந்திருக்கும். இப்போ எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இதை வந்து நம்மளுக்கு குழம்புல சப்பாத்தி தோசைக்கெல்லாம் கூட வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல புளிப்பு காரத்தோடு இருக்கனால பாவக்காய் குழம்பு வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பாடோடு சாப்பிடுங்க, சப்பாத்தியோடையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.